அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், ஃபலா தஅஜல் அலைஹிம், அவர்கள் விடயத்தில் நீ அவசரப்படாதே என்று அல்லாஹு தஆலா கட்டளையிடுகிறான். இந்த உலக வாழ்விற்கு அல்லாஹு தஆலா அத்துன்யா என்று பாவிப்பது போல அதற்கு ஆஜிலா என்றும் ஒரு வார்த்தையை அல் குர்ஆனிலே பாவிக்கிறான். ஆஜிலா என்றால் அவசரமானது என்பது அர்த்தமாகும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் எப்படி சொல்கிறான் என்றால், கல்லா பல் துஹிப்பூனல் ஆஜிலா, அவசரமாக இருக்கிற இந்த உலகத்தை நீங்கள் விரும்புகிறீர்கள். வததரூனல் ஆஹிரா, மறுமையை நீங்கள் விட்டு விடுகிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்ன ஹாஉலாஇ யுஹிப்பூனல் ஆஜிலா, இவர்கள் அந்த ஆஜிலா என்ற உலகத்தை தான் விரும்புகிறார்கள். இதனால் மன் கான யுரீதுல் ஆஜிலா, யார் இந்த உலகத்தின் அவசரம் என்ற அந்த நிலையை, உலகத்தை யார் விரும்புகிறாரோ அவருக்கு நாம் அவர் விரும்புவதை கொடுப்போம் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அவசரம் என்பது ஒரு நல்ல பண்பல்ல. அந்த அவசரத்தின் ஊடாக ஒரு தந்தை தன் குழந்தையை இழக்கிற, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளை இழக்கிற, ஒரு கணவன் மனைவியை இழக்கிற, மனைவி கணவனை இழக்கிற, ஒரு கூட்டமாக இருக்கிறவர்கள் தன்னுடைய கூட்டத்தை பிரிக்கிற, ஒரு நட்பாக இருக்கிறவர்கள் அந்த அவசரத்தின் காரணமாக நட்பை இழக்கிற பல விபரீதங்கள் ஏற்படுவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான், ஃபஸ்பிர் கமா சபர உலுல் அஸ்ம் மினர் ருசுல், தூதர்களில் உலுல் அஸ்ம் என்று உறுதிமிக்க நபிமார்கள் இருந்தார்கள். அவர்கள் அவசரப்படாமல் எப்படி தங்களை கட்டுப்படுத்தி பொறுமையாக இருந்தார்களோ அதுபோல நீங்கள் பொறுமையாக இருங்கள். வலா தஸ்தஅஜில் லஹும், நீங்கள் அவசரப்படாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பொறுமையாக இருக்க வேண்டும், கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும், அவசரப்பட்டு விடாதீர்கள். அவசரப்பட்டால் விபரீதம் பிழையாக இருக்கும் என்று அல் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது.